வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான ம், கொஞ்சம் சிக்கலான விஷயத்தை பத்தி பேச போறோம். ஒரு கம்பெனி மூடப்படும் போது அவங்க கணக்குல யூஸ் பண்ணாம இருக்கிற இன்புட் டாக்ஸ் கிரெடிட், அதாவது ITC, என்ன ஆகும்? அதை கேஷா திரும்ப வாங்க முடியுமா? இதுதான் கேள்வி. இது வந்து நம்ம GST சட்டத்துல ஏன் ஒரு நேரடியான விஷயமா இல்ல, கோர்ட்டெல்லாம் என்ன சொல்லியிருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. முதல்ல இந்த ஐடிசினா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்குவோம். இப்போ நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னு வைங்க. உங்க பிசினஸ்க்காக பொருள் வாங்குறீங்க இல்ல சேவை வாங்குறீங்கன்னா அதுக்கு GST கட்டுவீங்க இல்லையா?
ஆமா.
அந்த வரிய நீங்க உங்க கஸ்டமர் கிட்ட இருந்து கலெக்ட் பண்ற GST வரியில இருந்து கழிச்சுக்கலாம், மைனஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ITC.
Okay, அதாவது ஒரு பொருள் செய்ய பத்து ரூபாய் GST கட்டி மூலப்பொருள் வாங்கினா, அதை வித்து பதினஞ்சு ரூபாய் GST collect பண்ணா கவர்மெண்ட்டுக்கு அஞ்சு ரூபாய் கட்டினா போதும். அந்த பத்து ரூபாய் தான் ITC. கரெக்ட்?
கரெக்ட்.
ஆனா பிசினஸ் நின்னு போனா அப்படி கழிக்க முடியாம பாக்கி நிக்கிற ITC என்ன ஆகும்? அதை பணமா திரும்ப தருவாங்களா? அததான் இங்க பெரிய கேள்வி.
அதேதான். அந்த பயன்படாத கிரெடிட் பிசினஸ் நடந்தா ஃபியூச்சர் டாக்ஸ் குறைக்க யூஸ் ஆகும். ஆனா பிசினஸே இல்லைன்னா இங்கேதான் அந்த சிக்கலே வருது. நீங்க கொடுத்த அந்த எஸ்ஐசிபிஐ இந்தியா கேஸ பார்த்தா இது நல்லா புரியும்.
ஆமாம்ல, அந்த கேஸ் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்களேன்.
எஸ்ஐசிபிஐ இந்தியா பிரைவேட் லிமிடெட் அவங்க ஜான்வரி டுவெண்ட்டி நைன்டீன்ல சிக்கிம்ல இருந்தவங்க பிரான்ச்சை மூடிட்டாங்க.
ம்
மூடும்போது சில கேபிட்டல் குட்ஸ் ஐடிசிய ரிவர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம், அதாவது இனிமே யூஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லி கணக்குல திருப்பி வரவு வச்சதுக்கு அப்புறம், அவங்க எலக்ட்ரானிக் கிரெடிட் லெட்ஜர்ல கிட்டத்தட்ட நாலு புள்ளி மூணு ஏழு கோடி ரூபாய் பாக்கி இருந்திருக்கு, பயன்படாத ITC.
நாலு கோடியா? பெரிய அமௌண்ட் ஆச்சே.
ஆமா, இது அவங்க ரீஃபண்டா கேட்டாங்க. GST ஆபீசர்ஸ் கிட்ட அப்ளை பண்ணாங்க. அதுக்கு அவங்க செக்ஷன் பிப்டி ஃபோர் அப்புறம் செக்ஷன் ஃபார்ட்டி நைன் சிக்ஸ் எல்லாம் காரணம் காட்டினாங்க. ஆனா ஆபீசர்ஸ் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஏன் முடியாதுன்னு சொன்னாங்க? அவங்களோட பாயிண்ட் என்னவா இருந்துச்சு?
ஆபீசர்ஸோட வாதம் வந்து GST சட்டத்தோட section fifty four subsection three, அதாவது பிப்டி ஃபோர் த்ரீய பேஸ் பண்ணி இருந்துச்சு. இந்த செக்ஷன் வந்து எந்த கண்டிஷன்ல பயன்படுத்தாத ஐடிசிய பணமா கேஷா ரீஃபண்ட் வாங்கலான்னு ரொம்ப கிளியரா சொல்லுது. அதுல ரெண்டே ரெண்டு காரணம் தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க.
ஓ, அப்படியா? என்ன அது ரெண்டு?
ஒன்னு ஜீரோ ரேட்டட் சப்ளைஸ், ஜிஆர்எஸ். இது பொதுவா எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு பொருந்தும். அதாவது நீங்க விக்கிறதுக்கு GST இல்ல, ஆனா வாங்குனதுக்கு கட்டின ஜிஎஸ்டிய திரும்ப வாங்கிக்கலாம்.
சரி.
ரெண்டாவது இன்வெர்டட் டியூட்டி ஸ்ட்ரக்சர். இதுல வந்து நீங்க வாங்குற இன்புட் மேல இருக்கிற GST rate நீங்க விக்கிற ஃபைனல் ப்ராடக்ட் மேல இருக்கிற GST ரேட்டை விட அதிகமா இருக்கும்.
ஓகே, புரியுது.
இந்த ரெண்டு சிச்சுவேஷன்ல மட்டும்தான் ITC பணமா ரீஃபண்ட் கிடைக்கும்னு சட்டம் சொல்லுது.
அப்போ நாங்க பிசினஸ் மூடிட்டோம், அதனால ITC refund கொடுங்கன்னு கேட்கறது இந்த ரெண்டு கேட்டகரியிலையும் வராது.
இதுதான் ஆபீசர்ஸோட வாதம், அப்படிதானே?
எக்ஸாக்ட்லி. சட்டத்துல சொல்லாத ஒரு காரணத்துக்காக ரீஃபண்ட் தர முடியாதுன்னு அவங்க நின்னுட்டாங்க. இது லாஜிக்கலா கரெக்டா பட்டாலும் எஸ்ஐசிபிஆ கம்பெனிக்கு இது பெரிய இடி. அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க.
ஆமா, இங்கெல்லாம் ஒரு ட்விஸ்ட் நடந்தது. சிக்கிம் ஹைகோர்ட்ல முதல்ல ஒரு சிங்கிள் ஜட்ஜ் பெஞ்ச் விசாரிச்சப்போ அவங்க எஸ்ஐசிபிஆக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அந்த ஃபோர் பாயிண்ட் த்ரீ செவன் கோடியை ரீஃபண்ட் பண்ணுங்கன்னு ஆர்டர் போட்டாங்க. அந்த பயன்படுத்தாத ITC ஒரு மாதிரி கம்பெனியோட சொத்து, அதை திருப்பி கொடுக்கணும்னு ஒரு பார்வை எடுத்தாங்க.
ஃபைனல் இல்ல. GST டிபார்ட்மெண்ட் இதை எதிர்த்து அதே சிக்கிம் ஹைகோர்ட்ல அப்பீல் போனாங்க. இந்த தடவை ரெண்டு ஜட்ஜ் இருக்கிற டிவிஷன் பெஞ்ச் விசாரிச்சாங்க. அப்பீல்ல என்னாச்சு?
டிவிஷன் பெஞ்ச் அந்த சிங்கிள் ஜட்ஜ் ஆர்டரை மொத்தமா கேன்சல் பண்ணிட்டாங்க. அவங்க ஆபீசர்ஸ் சொன்னதை ஏத்துக்கிட்டாங்க. செக்ஷன் ஃபிஃப்டி ஃபோர் த்ரீ ரொம்ப கிளியரா ரெண்டே ரெண்டு காரணம் தான் சொல்லுது. பிசினஸ் க்ளோஷர் அதுல இல்ல. சட்டத்துல இல்லாதப்போ கோர்ட் எப்படி ரீஃபண்ட் கொடுக்க ஆர்டர் போட முடியும்? இதுதான் உங்க கேள்வி. சட்டத்தோட வார்த்தைகளை மீற முடியாதுன்னு தெளிவா சொல்லிட்டாங்க.
அடேங்கப்பா, ஒரே கோர்ட்ல இப்படி வேற வேற தீர்ப்பு. இதுவே இந்த பிரச்சனையோட சிக்கலை காட்டுது. ஆனா நீங்க கொடுத்த சோர்ஸ்ல இது மாதிரி விவாதம் ஜிஎஸ்டிக்கு முன்னாடி இருந்த சென்வாட் சிஸ்டம்லயும் நடந்திருக்குன்னு தெரியுது. கர்நாடகா ஹைகோர்ட் ஒரு கேஸ்ல வேற மாதிரி சொல்லிருக்கேன். ஆமா, அது முக்கியமான கம்பேரிசன். நீங்க சொல்றது Slovak India trading company case. அது சென்வாட் டைம்ல வந்தது. அதுல கர்நாடகா ஹைகோர்ட் ரொம்ப லிபரலா பிசினஸ்க்கு ஃபேவரா ஒரு வியூ எடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கம்பெனி மூடும்போது பாக்கி இருக்கிற சென்வாட் கிரெடிட் வந்து அந்த கம்பெனிக்கு கிடைக்க வேண்டிய ஒரு வெஸ்டட் ரைட் அப்படின்னு சொன்னாங்க.
வெஸ்டட் ரைட் அப்படின்னா என்ன? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது அது வந்து ஃபியூச்சர்ல கிடைக்க போற ஒரு டிஸ்கவுண்ட் மாதிரி இல்ல. அது ஆல்ரெடி அந்த கம்பெனி சம்பாதிச்ச அவங்களுக்கு சொந்தமான ஒரு உரிமை மாதிரி. கிட்டத்தட்ட பேங்க்ல இருக்கிற பணம் மாதிரி வச்சுக்கலாம். சட்டத்துல தெளிவா தடை இல்லைன்னா அந்த உரிமையை எடுக்க முடியாது. கவர்மெண்ட் அதை எடுத்துக்கிறது அன்ஜஸ்ட் என்ரிச்மெண்ட், அதாவது நியாயம் இல்லாம லாபம் பாக்குறதுன்னு சொன்னாங்க. இது வெறும் சட்ட வார்த்தையை தாண்டி ஒரு ஈக்விட்டி, அதாவது நியாயம் தர்மம் அடிப்படையில சொல்லப்பட்டது.
இது கேட்கறதுக்கு ரொம்ப நியாயமா இருக்கு. நான் கட்டின வரி அது என் உரிமைன்னு சொல்ற மாதிரி. ஆனா எல்லா கோர்ட்டும் இதே மாதிரி நினைக்கல போல இருக்க. பாம்பே ஹைகோர்ட் இதுக்கு நேர் எதிரா சொல்லியிருக்குன்னு உங்க சோர்ஸ் சொல்லுது.
உண்மைதான். பாம்பே ஹைகோர்ட் கௌரி பிளாஸ்டிகல்ச்சர் கேஸ்ல, இதுவும் சென்வாட் கேஸ் தான், ரொம்ப ஸ்ட்ரிக்டா கர்நாடகாவுக்கு ஆப்போசிட்டா ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சென்வாட் கிரெடிட் அல்லது இப்போதைய GST ITC அப்படின்றது கையில இருக்கிற கேஷ் பணம் கிடையாது. அது வெறும் ஒரு புக் என்ட்ரி, கணக்குல இருக்கிற ஒரு வரவு. அதோட ஒரே நோக்கம் ஃபியூச்சர்ல கட்ட வேண்டிய அவுட்புட் டாக்ஸ குறைக்கிறது மட்டும்தான்.
அப்போ அது ஒரு சலுகை மாதிரி, உரிமை இல்லைன்னு சொல்றாங்களா?
ஆமா, பிசினஸே மூடப்பட்டா ஃபியூச்சர்ல அவுட்புட் டாக்ஸ் லயபிலிட்டியே கிடையாது. அப்புறம் எதை குறைக்க இந்த கிரெடிட் யூஸ் ஆகும்? அதனால பணமா திரும்ப கேட்கறதுக்கான அடிப்படையே போயிடுது. இதுதான் உங்க வாதம். சட்டத்துல ரீஃபண்ட் கொடுக்கணும்னு தெளிவா எழுதியிருந்தா மட்டும்தான் கொடுக்க முடியும்.
கோர்ட் வந்து நியாயம், ஈக்விட்டி பேர்ல சட்டத்துல இல்லாத ஒன்ன உருவாக்க முடியாதுன்னு ரொம்ப கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாங்க.
ஆக ரெண்டு ஹைகோர்ட்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி சின்வர்ட் சூழ்நிலையில கம்ப்ளீட்டா ஆப்போசிட் முடிவுக்கு வந்திருக்கு. ஒன்னு இது உங்க ரைட், குடுங்கன்னு சொல்லுது. இன்னொன்னு இது சலுகை, பிசினஸ் இல்லைன்னா சலுகையும் இல்லைன்னு சொல்லுது. GST வந்ததுக்கு அப்புறம் இந்த ரெண்டுல எது கொஞ்சம் டாமினண்டா இருக்கு? சுப்ரீம் கோர்ட் என்ன நிலைப்பாடு எடுக்குது?
இதுதான் இப்போதைய முக்கியமான கேள்வி. சுப்ரீம் கோர்ட்டோட ரீசன்ட் தீர்ப்புகள் பாம்பே ஹைகோர்ட்டோட அந்த ஸ்ட்ரிக்ட் நிலைப்பாட்டை நோக்கி தான் அதிகமா சாஞ்சிருக்கு, குறிப்பா GST சட்டத்தை பொறுத்த வரைக்கும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த Union of India versus V K C Foodstuffs India case ரொம்ப முக்கியம். அதுல Supreme Court G S T section fifty four three படி ITC ரீஃபண்ட் வாங்குறது ஒரு சட்டப்படியான உரிமை தான், ஸ்டாச்சுட்டரி ரைட். ஆனா அது சட்டத்துல சொன்ன கண்டிஷனுக்கு உட்பட்டதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லிட்டாங்க. அதாவது ஜிஆர்எஸ் மற்றும் ஐடிஎஸ் அப்படிங்கிற ரெண்டு காரணங்களுக்கு மட்டும்தான் ரீஃபண்ட் வாங்க முடியுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. வேற காரணங்களுக்கு முடியாதுன்னு இம்ப்ளைடா சொல்லிட்டாங்க.
அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் சட்டத்தோட நேரடி வார்த்தைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது இல்லையா? இந்த நியாயம், ஈக்விட்டி இதுக்கெல்லாம் இடம் கம்மியா இருக்கு போல.
அது மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல Commissioner of Customs versus Dilip Kumar and Company கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜெனரல் பிரின்சிபிளே சொல்லிட்டாங்க. டாக்ஸ் சட்டங்கள்ல எக்ஸெம்ஷன், விலக்கு அல்லது ரீஃபண்ட் விதிகளை இன்டர்பிரேட் பண்ணும்போது அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா பார்க்கணும். அதுல ஏதாவது டவுட், குழப்பம் இருந்தா அதோட பெனிஃபிட் கவர்மெண்ட்டுக்கு தான், ரெவென்யூக்கு தான் போகணும், டாக்ஸ் கட்டுறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இது டாக்ஸ் பேயர்ஸ்க்கு கொஞ்சம் பாதகமான நிலைப்பாடு மாதிரி தெரியுதே. அப்போ கர்நாடகா ஹைகோர்ட்டோட அந்த வெஸ்டட் ரைட் தியரியெல்லாம் இப்ப செல்லுபடி ஆகாதா? எஸ்சிஐபிஆ மாதிரி கம்பெனிகள் சுப்ரீம் கோர்ட் போனா கூட அவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர்றது கஷ்டம்னு சொல்றீங்களா?
இப்போ இருக்கிற சட்ட நிலைமையும் சுப்ரீம் கோர்ட்டோட வழிகாட்டுதலும் வச்சு பார்த்தா அப்படிதான் தெரியுது. கர்நாடகாவோட ஸ்லோவாக் இந்தியா தீர்ப்பு சிஇவிஏடி காலத்துது. GST சட்டம், அதோட விதிகள், அப்புறம் சுப்ரீம் கோர்ட் அதை புரிஞ்சுக்கிற விதம், இது எல்லாமே ரொம்ப கராரா இருக்கு. செக்ஷன் ஃபிஃப்டி ஃபோர் த்ரீ தெளிவா இருக்கிறதுனால பிசினஸ் க்ளோஷர்ன்ற காரணத்துக்காக ஐடிசிய பணமா திரும்ப வாங்குறது ம், இப்போதைக்கு சாத்தியம் இல்லைங்கிறது தான் யதார்த்தம். சிக்கிம் ஹைகோர்ட் டிவிஷன் தீர்ப்பு தான் கரண்ட் சட்ட நிலைய கரெக்டா சொல்லுது.
அப்போ அந்த நாலு புள்ளி முப்பத்தேழு கோடி ரூபாய் ITC என்ன ஆகும்? அப்படியே வேஸ்டா போயிடுமா?
அத வேற வழியில யூஸ் பண்ண முடியலன்னா, உதாரணமா வேற பிரான்ச்க்கு மாத்துறது மாதிரி, அதுக்கும் தனி ரூல்ஸ் இருக்கு. அது நஷ்டம்தான். இது நிறைய பிசினஸ், குறிப்பா பெரிய அளவுல ITC வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு கசப்பான உண்மை. அவங்க கட்டின டாக்ஸ் பணம் திரும்ப கிடைக்காம போறது நியாயம் இல்லைன்னு தோணலாம். ஆனா சட்டத்துல திருத்தம் வராத வரைக்கும் இதுதான் நிலைமை.
ஆக இந்த மொத்த டிஸ்கஷனையும் சுருக்கி பார்த்தா, ஒரு பக்கம் பிசினஸ் ஓனர்ஸ் இது நாங்க கட்டின டாக்ஸ் எங்களுக்கு திரும்ப வேணும்னு ஒரு நியாயமான வாதத்தை வைக்கிறாங்க.
மறுபக்கம் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஐடிசிங்கிறது ஒரு கண்டிஷனல் பெனிஃபிட், அது கேஷ் பணம் இல்ல, குறிப்பிட்ட காரணத்துக்கு மட்டும்தான் ரீஃபண்ட் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லுது. சுப்ரீம் கோர்ட் உட்பட கோர்ட்டுகளும் சட்டத்தோட வார்த்தைகளை மீற தயாரில்ல.
மிக சரியான சம்மரி. இந்த விவாதம் வந்து ஐடிசியோட உண்மையான லீகல் நேச்சர் என்னன்னு காட்டுது. அது உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற பணம் கிடையாது. அது நிபந்தனைகளோட வர்ற ஒரு பலன், கண்டிஷனல் பெனிஃபிட். அந்த நிபந்தனைகள் பூர்த்தியாகாதப்போ, அதாவது பிசினஸ் தொடர்ந்து நடக்காதப்போ, இல்ல ஜிஆர்எஸ் ஐடிஸ் இல்லாதப்போ அந்த பலனை பெற முடியாது. இதுதான் இப்போதைய சட்ட நிலைப்பாடு.
இது நிச்சயமா உங்களை கொஞ்சம் யோசிக்க வைக்கும் நினைக்கிறேன். சட்டம் எப்படி இருந்தாலும் பிராக்டிக்கலா பார்த்தா பிசினஸ் மூடும்போது பெரிய அளவுல ITC யூஸ் ஆகாம வீணாகுது. இது ஒரு வகையில அந்த பிசினஸ்க்கு நஷ்டம் தானே. இதை சரி செய்ய ஒருவேளை சில கண்டிஷன்ஸோட, உதாரணமா எல்லா கணக்கும் சரியா முடிச்சிருக்கணும், வேற டாக்ஸ் பாக்கி இருக்கக்கூடாது மாதிரி கண்டிஷன்ஸோட பிசினஸ் க்ளோஷர் அப்போ பயன்படுத்தாத ஐடிசியை பணமா திரும்ப கொடுக்கற மாதிரி GST சட்டத்துல ஒரு திருத்தம் கொண்டு வரலாமா? இது சாத்தியமா? இல்ல இது டாக்ஸ் சிஸ்டம்ல வேற குழப்பத்தை உண்டாக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.